Praise Lord. கர்த்தருக்கு அன்பான சகோதர சகோதரி, நாளாகமம் இருபத்தி ரெண்டு பதினாறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் உன்னோடு இருப்பாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு பிரியமானவரே, இந்த நாளாகம புஸ்தகத்திலே யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நீ எழும்பி புறப்பட்டு போ, கர்த்தர் உன்னோடு இருப்பாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே போராட்டங்கள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள், நிந்தைகள், அவமானங்கள், வெட்கக்கேடுகள் இதெல்லாம் வரும் பொழுது கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக. நீ எழும்பி போ, நீ எழும்பி நில்லு, தலை குனிந்து நிற்காத, கூனி குறுகி நிற்காத. இன்னைக்கு கூனி குறுகி தலை குனிந்து குனிந்து குனிதான் இன்னைக்கு நம்ம தோற்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை வந்தது போல இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்றாரு, அவர் உன்னோடு கூட இருப்பாராக. அவர் உன்னோடு கூட இருந்து உன்னை எல்லா காரியத்தையும் ஆண்டவர் உன் தலை நிமிர்ந்து நீ எல்லாருக்கும் முன்பாக நீ ஒரு சாட்சி உள்ள மகனாக மகளாக வாழ உனக்கு உதவி செய்வார். நீ சோர்ந்து போகாத, சோர்ந்து போய் நிற்காத, எழும்பு, எழும்பி நில்லு, எழும்பி நின்று போராடு. கர்த்தர் உன் கூட இருப்பார். கர்த்தர் உன்னை எல்லாவற்றிலும் வாய்க்க பண்ணுவாராக. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.